சிஎஸ்கேவுக்கு புள்ளிப்பட்டியலில் காத்திருக்கும் அதிசயம். இப்போதும் கூட சிஎஸ்கே அணியால் பிளே ஆஃப் போக முடியுமா? அடித்துச் சொல்லும் பிரபல ஜோதிடரின் துல்லிய கணிப்பு. அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது மிகவும் விமர்சனத்துக்குள்ளாகி வருகிறது. அதற்கு காரணம் சிஎஸ்கே அணி இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சொதப்பல்களை சந்தித்து வருகிறது. கிட்டத்தட்ட இந்த வருட பிளே ஆஃப் வாய்ப்பையே இழக்கும் அளவுக்கு வந்துவிட்டது சிஎஸ்கே. ஆனாலும் கூட இப்போதும் சிஎஸ்கே அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது இருக்கிறது என்று பிரபல ஜோதிட வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். ஆமாங்க, அதன் அடிப்படையில் பார்த்தால் சிஎஸ்கே அணியின் தற்போதைய நிலை இப்போது பலருக்கும் பெரும் சோகத்தை தரக்கூடியதாகவே இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே எப்போதும் புள்ளிப்பட்டியலில் மேலே நிர்வகித்து வந்த சிஎஸ்கே அணி இந்த முறை சற்று பின்னடைவை சந்தித்து வருகிறது. இருந்தாலும் இன்னும் சில நல்ல விஷயங்கள் இப்போதும் சிஎஸ்கே அணிக்கு காணப்படுகின்றது. இந்த வருடத்தின் கிரக நிலைகள் சிஎஸ்கேவுக்கு பாராட்டத்தக்க மாற்றங்களை எதிர்பார்க்கின்றன என்பதால் சிஎஸ்கேவுக்கு இனிவரும் போட்டிகளில் சிறு சிறு அதிசயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தோனி என்ற தனித்துவமான தலைமையின் கீழ் தற்போது நடக்கும் கிரகசார நிலைகள் மேசராசிக்கே நன்மைகளை அளிக்கும் வகையில் உள்ளன. மேசராசியின் கிரகம் செவ்வாய் இந்த வாரங்களில் உச்சமான நிலையில் இருப்பது இதுதான் தலைமைத்திறன் மற்றும் போராட்ட ஆற்றலை அதிகரிக்கிறது. இதனால் சிஎஸ்கே அணி மீதமுள்ள போட்டிகளில் மிகப்பெரிய தாக்கத்துடன் விளையாடும் வாய்ப்பும் அதிகரித்திருக்கிறது. இனிவரும் தினங்களில் சந்திரன் பரிவர்த்தனம் பெற்றும் புதனுடன் இணைந்து பயணிக்கிறார். இது தொழில்துறை மற்றும் போட்டிகள் போன்றவற்றில் இழந்த நிலையை மீண்டும் கைப்பற்றும் வாய்ப்பை உருவாக்குகிறது. அதே சமயம் சனி கிரகம் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில்தான் சாதனைகள் படைக்கப்படும். இப்போது சிஎஸ்கே அணியின் ஜாதக கட்டத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் மீது பூரண கேந்திர நிலை அமைந்திருப்பது என்பது கடைசி நேரங்களில் பிளே ஆஃப் சாத்தியங்களை திரும்ப பெற உதவும் என்றும் சுட்டிக்காட்டுகிறது. நடப்பு சீசனில் பெரிய வெற்றிகள் கிடைக்காமல் இருந்தாலும் புதிய ஒளி வழிகள் தோன்றும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒளி புகுந்து வரும் மிக சிறிய அளவிலான ஓட்டை இருந்தாலே அதன் மூலம் சிஎஸ்கே அணி பிளே ஆஃபுக்குள் வந்துவிடும் என்பதைத்தான் இந்த ஜாதக கட்டங்கள் குறிக்கிறது. சிஎஸ்கே அணியின் இந்த சீசனின் முந்தைய தோல்விகள் தற்காலிகமானவை என்றும் திடீரென சக்தி திரட்டும் யோகம் இருப்பதாகவும் ஜோதிட சான்றுகள் தெரிவிக்கின்றன. மேலும் மே மாதத்தின் தொடக்கத்திலிருந்து சந்திரன், சூரியன் மற்றும் புதன் ஆகியவை சிஎஸ்கே அணிக்கு சுயநலமற்ற ஆதரவு தரும் வகையில் இயக்கமடைவதால் சிறப்பான திருப்புமுனை ஏற்படும் வாய்ப்பும் உச்சபட்சமாக இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் சந்திரன் மற்றும் வியாழன் சேர்க்கை என்பது சிஎஸ்கே அணிக்காக மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகள் சாதகமாக மாறும் என்பதை குறிக்கிறது.
உதாரணத்திற்கு இப்போது புள்ளிப்பட்டியலை எடுத்துக்கொண்டால் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்திற்கு வரும் அணிகள் பதினாலு புள்ளிகளை கடந்துவிடவே கூடாது. நேற்று கூட பஞ்சாப் அணி வெற்றி பெற்றிருந்தால் பன்னெண்டு புள்ளிகளோடு நான்காவது இடத்தில் இருந்திருக்கும். ஆனால் நேற்று மழை வந்து வெறும் பதினோரு புள்ளிகள் மட்டுமே தான் பஞ்சாப் அணிக்கு பெற்றுக் கொடுத்தது. ஏனென்றால் நேற்றைய போட்டி முழுவதுமாக நடைபெற்றிருந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் அணி தான் வெற்றி பெற்றிருக்கும். ஆக இதுபோன்ற மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளை கூட சிஎஸ்கே அணிக்கு சாதகமாக மாற்றக்கூடிய அமைப்பு இனிவரும் நாட்களில் சிஎஸ்கே அணியின் ஜாதக கட்டத்தில் இருக்கிறது. ஆகவே தற்போது கூறப்பட்டிருக்கும் இந்த ஜோதிட கணிப்புகளின்படி புள்ளிப்பட்டியலில் மிகப்பெரிய அதிசயங்கள் நடந்து சிஎஸ்கே அணி பிளே ஆஃபுக்குள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த இடத்திலிருந்து சிஎஸ்கே அணியால் பிளே ஆஃபுக்குள் போக முடியுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.